ஒரு மாலை லட்சுமி தாயார் மனிதர்களின் வீடுகளை பார்ப்பதற்கு தீர்மானித்தார்கள். தெருக்களில் நடந்து செல்லும் போது விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. குழந்தைகள் சிரிப்பதையும் குடும்பங்கள் இரவு உணவுக்கு தயாராகி கொண்டிருப்பதையும் அவர்கள் பார்த்தார்கள். ஒரு சிறிய வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அங்கே பொம்மைகள், புத்தகங்கள், ஆடைகள், ரொட்டி துண்டுகள் எல்லாம் சிதறி கிடந்தன. இரண்டு குழந்தைகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன, நான் இந்த இடத்தை சுத்தம் செய்ய போவதில்லை என்று. அவர்களின் தாயார் சோர்வாக எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க முயன்று கொண்டிருந்தார். லட்சுமி தாயார் கதவுக்கு அருகில் அமைதியாக நின்றார்கள். அவர்களின் பொன்னொளி மங்கிவிட்டது. அவர்கள் மெதுவாக சொன்னார்கள், குழப்பமும் உதவி செய்யாத மனசும் இருக்கும் இடத்தில் எவ்வாறு நான் நிலைத்திருக்க முடியும் என்று. லட்சுமி தாயார் அங்கிருந்து வெளியே அடுத்த வீட்டிற்கு சென்று விட்டார்கள். அங்கே ஒரு சிறுமி மகிழ்ச்சியாக தன் பொம்மைகளை அடுக்கிக் கொண்டு அம்மாவுக்கு சமைக்க உதவி செய்து கொண்டிருந்தார்கள். இருவரும் பாட்டு பாடிய வண்ணம் வேலையை பகிர்ந்து கொண்டு சிரித்தவாறே வேலை செய்தனர். லட்சுமி அம்மா சிரித்து கொண்டே சொன்னார்கள், கைகள் உதவினால் இதயம் ஒளிரும். இங்கே நான் தங்குவேன், இங்கே செல்வம் வந்தே தீரும் என்றார்கள். சிறிய உதவிகளும் மகிழ்ச்சியும் ஆசிகளையும் தரும். சுத்தமான இடம் மனதை மகிழ்ச்சியாக்கும். ஒன்றாக செயல்படுவது வீட்டை அமைதியாக உணரச் செய்யும். இன்னைக்கு லட்சுமி தாயார் உங்க வீட்டை பார்த்தா என்ன யோசிப்பாங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.